வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட மோதல், அதில் இந்தியாவுடைய சாதனைகள் என்ன, இதை பற்றி ஒரு டீட்டெயிலாக ஒரு பிரஸ் மீட்டை தமிழக பாஜக ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் தமிழக பாஜக இப்போ வரைக்கும் இது குறித்து டீட்டெயிலாக என்னென்ன நடந்திருக்கு, இந்திய ராணுவம் என்னென்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்லை. ஒரு பெரிய ஒரு ஆதங்கமாக இருந்துச்சு பாஜக தொண்டர்களுக்கு. ஸோ இந்த ஆதங்கத்தை சரி செய்யக்கூடிய வகையில் அண்ணாமலை பிரஸ் மீட் கொடுத்தா நல்லா இருக்குமே. ஆபரேஷன் சிந்தூரில் என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம், இந்த 3 நாள் நடந்த பாகிஸ்தான் வந்து நம்ம மேலே அட்டாக் பண்ணதுக்கு நம்ம ஒரு பதிலடி கொடுத்தது, இதில் நம்ம என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தந்தி டிவிக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு, பாட்காஸ்ட்டு. அதில் டீட்டெயிலாக இந்திய ராணுவத்துடைய சாதனைகள் என்ன, என்னென்ன அச்சீவ் பண்ணியிருக்கோம் இந்த ஆபரேஷன் சிந்தூரில் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. 1.5 மணி நேரம் அந்த பாட்காஸ்ட் வந்து ஓடி இருக்கு. பாஜகவினர் ஒரு பெரிய வரவேற்பை தெரிவிக்கிறாங்க, அண்ணாமலைக்கு தங்களுடைய நன்றிகளையும் தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், ஒரு காலேஜ் நிகழ்ச்சியில அண்ணாமலை இந்தியா பாகிஸ்தான் இடையேயான வார் குறித்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? பாகிஸ்தான் அந்த சீக்கு கோழி நமக்கு எதுக்கு, பாகிஸ்தானை கேப்சர் பண்ணலாம் நம்மளாம் வந்து பிளான் பண்ணல, இந்தியா பாட்டுக்கும் நம்மளுடைய டைரக்ஷன்ல ரொம்ப வேகமா எக்கானமியை வளர்த்து கொண்டு போய்க்கிருக்கோம், இந்த நேரத்தில் போரெல்லாம் நம்ம இந்தியா விரும்பல. ஆபரேஷன் சிந்தூர் எதுக்காக? பகல்காமில் நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தோம் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற பேர்ல, அதை சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அதுக்கு கோபம் அடைந்து பாகிஸ்தான் வந்தாங்க நம்ம கிட்ட சண்டைக்கு, நம்ம தக்க பதிலடி கொடுத்தோம். நம்ம கொடுத்த பதிலடியில எவ்வளவு லாஸ் தெரியுமா பாகிஸ்தானுக்கு? அதனால பாகிஸ்தானை கேப்சர் பண்ணலாம் நம்ம வந்து பிளான் பண்ணல. எதுக்கு அந்த சீக்கு கோழி நமக்கு எதுக்கு? நம்ம நல்ல கோழிகளா இருக்கோம், அந்த பாகிஸ்தான் சீக்கு கோழி நமக்கு எதுக்கு? ஆல்ரெடியே IMF கிட்ட கடனை வாங்கி சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்க அந்த சீக்கு கோழி, அதை எதுக்காக எடுத்து நம்ம கிட்ட கொண்டு வரணும்? அதனால இந்த போருக்கெல்லாம் இந்தியாவுக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. சில பேர் கேட்கலாம், பிஓகேவை மீட்டுக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். இந்த நேரத்தில் பிஓகேவை வந்து டெஃபினட்டாக மீட்க முடியாது, மீட்க வேண்டாம். ஏன்னா அதை மீட்டா அங்கே ஒரு 72,000 கிலோமீட்டர் ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கு, 72,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்ப அதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது மீட்கப்பட்டுச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆன்டி இண்டியன்ஸ் நிறைய பேர் இருக்கலாம், அவங்களையும் ஃபேஸ் பண்ணணும். இது மாதிரியான சில காம்ப்ளிகேஷன் இருக்கு. அதனால இப்போதைக்கு அது தேவையில்லை. டெஃபினட்டா ஒரு நாள் ஃபியூச்சர்ல பிஓகே மீட்கப்படும். இந்தியா இப்போ ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. இந்தியா நல்ல பீக்காக வளர்ந்து அந்த மொமெண்ட்ல டெஃபினட்டா பிஓகே மீட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலையும் பேசியிருக்காரு. ஸோ இந்த நெருக்கடியான காலகட்டத்தில், போர் காலகட்டத்தில் அண்ணாமலை மாதிரியான நபர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இதை புரிய வைக்கிறது, நம்ம இந்திய ராணுவம் என்னென்ன சாதனை படைச்சிருக்கோம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரொம்ப அவசியம். அதை அண்ணாமலை ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காரு அவருடைய ஜாபை அப்படின்னு பாராட்டுகள் குவிந்து வருது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பிரம்மோஸ் பிளான்ட்டை வந்து லக்னோவில் லான்ச் பண்ணியிருக்கோம். பிரம்மோஸ் ஏவுகணை தயாரிக்கக்கூடிய பிளான்ட் வந்து இப்போ தொடங்கப்பட்டிருக்கு. 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பிளான்ட் தொடங்கப்பட்டிருக்கு. ஒரு வருஷத்துக்கு இந்த லக்னோவில் தொடங்கப்பட்ட பிரம்மோஸ் பிளான்ட்ல இருந்து மட்டும் 100 பிரம்மோஸ் ஏவுகணைகள் தயாரிக்க முடியும் அப்படின்னு டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் பேசியிருக்காரு. யோகி ஆதித்யநாத் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன தெரியுமா? இந்த பிரம்மோஸ் ஏவுகணை என்ன பண்ணும் அப்படிங்கிறத பாகிஸ்தான் காரன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரு. இதுல இருந்து ஆபரேஷன் சிந்தூர்ல பிரம்மோஸ் ஏவுகணை பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உறுதியாகுது. இன்னும் கொஞ்சம் தேடி படிக்கும்போது என்ன தெரியுமா தெரியுது? 9 தீவிரவாத முகாம்கள் மீது நம்ம இந்தியா தாக்குதல் நடத்தினாங்களே, அதுல ஒன்று பகவல்பூர். பகவல்பூர் நம்மளுடைய ராஜஸ்தான் பார்டர்ல இருந்து 200-250 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. அதாவது பாகிஸ்தான்ல எல்ஓசில இருந்து, எல்ஓசி பக்கத்துல இல்லைங்க, எல்ஓசி எல்லாம் தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிறது பகவல்பூர். ஜெய்ஷ் முகமதுடைய தீவிரவாத முகாம் இருக்கு. அந்த தீவிரவாத முகாம் தான் தாக்கப்பட்ட 9 தீவிரவாத முகாம்களிலேயே அதிக சேதம் எது தெரியுமா? மீளவே முடியாதது இந்த பகவல்பூர் டெரரிஸ்ட் கேம்ப் தானா. மசூத் அசாருடைய குடும்ப உறுப்பினர்கள் 10 பேர் போட்டு தள்ளப்பட்ட இடமும் அதுதான். அந்த பகவல்பூர் தீவிரவாத முகாம் மீது நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பிரம்மோஸ் ஏவுகணை தான் பயன்படுத்தியிருக்காங்க. பிரம்மோஸ் ஏவுகணை மூலமாக தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த பகவல்பூர் டெரரிஸ்ட் கேம்ப்ல மட்டும் 30லிருந்து 40 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இதை தான் யோகி ஆதித்யநாத் குறிப்பிட்டிருக்காரு. பிரம்மோஸ் ஏவுகணையுடைய பவரை பற்றி பாகிஸ்தான் காரன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு யோகி ஆதித்யநாத் பேச அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், இப்போ சீஸ் ஃபயர் இம்ப்ளிமெண்ட் ஆயிருச்சா? எல்லை ஓரங்களில் அமைதி திரும்புதா? இப்போ இந்தியன் கவர்மெண்ட் மூடப்பட்டிருந்த 32 விமான நிலையங்களை மீண்டும் விமான போக்குவரத்தை தொடங்க அனுமதிச்சிருக்காங்க. மூடப்பட்ட 32 விமான நிலையங்களில் மீண்டும் விமான போக்குவரத்தை தொடங்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா, இன்னைக்கும் நம்மளுடைய ராணுவ அதிகாரிகளுடைய செய்தியாளர் சந்திப்பு இருக்கு, அதை தவறாமல் எல்லாரும் பாருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பாதுகாப்பு சம்பந்தமான அதிகாரிகளோட இன்றும் ஆலோசனையை வந்து நடத்தியிருக்காரு. டிஃபென்ஸ் மினிஸ்டர் அஜித் தோவல் அவர்கள், அடுத்து முப்படைகளுடைய தளபதிகள், முப்படைகளுடைய தலைமை தளபதி, இவங்க எல்லாரு கூடயும் ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இன்னும் ஏகப்பட்ட தீவிரவாத முகாம்களை தாக்கி அழிச்சா நல்லா இருக்கும்ல. பாகிஸ்தானுக்குள்ள போய் இருக்கிற எல்லா தீவிரவாத முகாம்களையும் தாக்கி அழிச்சா, ஒரு வாரத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் இது மாதிரி நடத்தினா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும், நம்பலாம் இருக்கும். ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது இன்னும் முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். அதனால இன்னும் ஏராளமான குட் நியூஸை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.